ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொள்ளு சாதம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு சின்ன குக்கர் தான் வச்சுருக்கேன். அதில் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடாயாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கடுகு. இதுக்கு சோம்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவை கிடையாது. ஸ்பைசியாகவும் இருக்காது. கடுகை நம்ம போட்டுடணும். கடுகு வெடிச்சு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து கொள்ளை வேக வச்சு வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து வேக வச்சு அதை பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா அம் நசுக்கினா நசுங்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அதை எடுத்து வச்சுருக்கேன். அதனோட வேக வச்ச தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சரியா? வாங்க, கடுகு வெடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜீரகம் போட்டுக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொள்ளு வந்து ஹீட்டு, அதை ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதை வேக வைக்கும் போதே கூட வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதை ஈக்குவலைஸ் பண்ணிவிடும். ஒரு நாள் சாப்பிட்றதுல அவ்வளோ ஹீட்டெல்லாம் ஆகாது. பண்ணுறத ஒருத்தரையும் சாப்பிட போகிறதில்ல. நான் ஒரு மூணு பேர் நாலு பேர் சாப்பிடும்போது அவ்வளோ இதுவாகாது, அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா கொள்ளு கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பூண்டு, அந்த பூண்டையும் நறுக்கி தான் வச்சுருக்கேன். அந்த பூண்டையை நம்ம வந்து போட்டுடணும். அதையும் போட்டு வதக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கணும். ரொம்ப கா ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகா அப்படி, சாம்பார் மிளகா அப்படி தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் எதுவுமே கிடையாது. இது நல்லா வதங்கணும். ஆல்ரெடி பருப்பை வேக வைக்கும் போதே மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஆனாலும் இதுலேயே நம்ம கொஞ்சம் போடலாம். கொஞ்சம் கேஸை பெருசில் வச்சுக்கோங்க.
அவ்வளோதான். நல்ல கிளாஸி பதத்துக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான். நெக்ஸ்ட் இதோட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ரெண்டு தக்காளி, இதுதான் புளிப்பே, வேறு எதுவும் நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இதையும் போட்டு நல்ல திக்காக ஒரு பேஸ்ட் வரா மாதிரி நம்ம அதை வதக்கி எடுத்துக்கணும். இதுலேயே வந்து நம்ம மஞ்சள் பொடி, சாம்பார் மிளகாய் பொடி, கலருக்கு வேணால் நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எதுவும் ஆட் பண்ணலை. வேணும்னா பெருங்காயம் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா வெறும் பூண்டை மட்டும் கூட போதும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது ரைஸ்க்கும் இதுக்கும் தேவையான அளவு உப்பு. கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ இந்த டைமில் இதை நல்லா வதங்கியாச்சு. இந்த டைமில் தேவையான அளவு கருவேப்பிலை நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலையை நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. நான் வந்து இந்த டம்ளரில் தான் வந்து முக்கால் டம்ளருக்கு எடுத்திருந்தேன். பாஸ்மதி ரைஸை எடுத்து ஊற வச்சு இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த இந்த தண்ணி எடுத்து இதில் விட போகிறோம். இப்போ இதில் வந்து முக்கால் டம்ளருக்கு மேலே, முக்கால் டம்ளர் கிட்ட இருக்குது. இது பழைய ரைஸ் அப்படின்றதால வந்து ரெண்டு டம்ளர் வைக்கணும். பாஸ்மதி ரைஸ் வந்து பழைய அரிசி, அதால் ஆல்ரெடி முக்கால் டம்ளர் விட்டோம். இப்போ ஒரு டம்ளர், இன்னும் கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட போகிறேன். ஏன்னா இது பழைய ரைஸ் அப்படின்றதால கொஞ்சமாக இதில் விட போகிறேன். ஏன்னா ரைஸை பொறுத்து தான் நீங்கள் தண்ணி விடணும். என்னோடய ரைஸ், நான் எடுத்திருக்க ரைஸ் வந்து பழைய ரைஸ். நீங்கள் எடுத்திருக்கிறது வந்து புதுசாக இருந்துட்டு ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. இது கொதிக்கட்டும், சரியா? இப்போ இது கொதிச்சு நல்லா இதுவாகும்போது இந்த நம்ம வேக வச்சு வச்சுருக்க கொள்ளு ப்ளஸ் இந்த அரிசி எல்லாத்தையும் போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லியை நம்ம வந்து தூவி மூடிட போகிறோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பருப்பையும் அரிசியும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த கொள்ளு பருப்பு. நெக்ஸ்ட் இந்த பாஸ்மதி ரைஸ்.
இப்போ ரெண்டுத்தையும் போட்டுட்டோம். போட்டு ஒரு நல்ல கலரு கலரிடணும். பார்த்தீங்களா, நல்லா கலரிடணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி வச்சுருக்கோம் இல்லையா, நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொத்தமல்லியும் இதில் போட்டுடலாம். புதினா இருந்ததுன்னா புதினா போடுங்க, கொத்தமல்லி இருந்ததுன்னா கொத்தமல்லி போடுங்க. ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும் ரெண்டுமே. உங்ககிட்ட என்ன இருக்கோ, நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக நெய் இதில் வந்து ஆட் பண்ணுறேன். இதுவும் வந்து உடம்புக்கு கூல்னஸ் கொடுக்கும், ஸ்டமக்கையும் ரொம்ப அப்செட் பண்ணாது இந்த நெய் விட்டதால். பயப்படாமல் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாள் சாப்பிட்றதுல உடம்பு ஹீட் ஆகிடாது. ஓகேவா? இளைச்சவனுக்கு எள்ளு அப்படின்னா ரொம்ப யார் ரொம்ப ஒல்லியாக இருக்காங்களோ அவங்களுக்கு எள்ளை கொடுத்தோம்னா, எள்ளு உருண்டை அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க உடம்பு வந்து கொஞ்சம் நல்லா குண்டாகும். கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னா ரொம்ப குண்டாகி ஃபேட் அந்த மாதிரி இருக்கும். அப்படி அப்படின்னும் போது நம்ம வந்து இந்த கொள்ளு சாதமோ இல்லை கொள்ளு சுண்டலோ எப் கொள்ளு துவையலோ எப்படியாத ஒரு விதத்தில் நம்ம கொள்ளு பொடியோ ஏதோ ஒன்று செஞ்சு நம்ம சாப்பிட போகிறோம். சரியா? அதால் நம்ம இன்றைக்கி வந்து கொள்ளு சாதமாக செஞ்சு சாப்பிடலாம் சாப்பிட்றோம். ஓகேவா? இது கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் தண்ணி சுண்டும் போது, ஆல்ரெடி நான் எப்போவுமே சொல்கிறது தான், இதை நல்லா ஓப்பன்லேயே கொதிக்கட்டும். கொதித்தோடனே தண்ணி கொஞ்சமாக சுண்டும். அந்த டைமில் வந்து நம்ம மூடி போட்டு வெயிட்டை போட்டு சிம்மில் வச்சிட போகிறோம். சரியா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் நல்லா சரியாயிடும், பொல பொலன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து எப்படி ஆயிருக்குன்றதை காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே வற்றி போயாச்சு. இப்போ நம்ம மூடியை போட்டு மூடிடலாம். மூடிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். Ten to fifteen ten minutes போகிறோம். ஏன்னா இது ஆல்ரெடி ஓப்பன்லேயே நல்லா வெந்தாச்சு. ரொம்ப குழஞ்சாலும் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் ஒரு டென் மினிட்ஸ் வச்சாலே போகிறோம். உங்களுக்கு முடிஞ்ச உடனே பார்க்கலாம். வாங்க, ரெடி ஆயாச்சான்னு பார்க்கலாம். வா, சூப்பர். இதை பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஈஸியாகிடும். நைட்டே வந்து கொள்ளை ஊற வச்சு வச்சுருங்க. அப்போ வேகிறதுக்கு ஈஸியாகிடும் உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா? எப்படி பொல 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 பொலன்னு அப்படியே பாஸ்மதி ரைஸ் தான் போட்டிருக்கேன். இப்பவும் சொல்கிறேன், சீரக சம்பா இருந்ததுன்னா சீரக சம்பா போட்டுக்கோங்க. இல்லை ஆர்டினரி பிளெயின் ரைஸ் இருந்தால் கூட பரவாயில்ல, போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை தான் வச்சு நம்ம பண்ண போகிறோம். அதுதான் நம்மளோட கான்செப்டே எப்போவுமே. ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? Take care, bye.